ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Murugas Valli Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவ்ரங் ஹோல்சேல்ல தான். ஹோல்சேல் சொன்ன உடனே ஹோல்சேல் ஷாப்பான்னு நினைக்காதீங்க, பியூர்லி ரீட்டைல் ஷாப். ஆனா இவங்க ஹோல்சேலும் பண்றாங்க, ரீட்டைலும் பண்றாங்க. நீங்க ஒரு பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல எவ்வளவு பீசஸ் வேணும்னாலும் நீங்க இங்க வந்து வாங்கிக்கலாம். சோ இவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா 70 ரூபாயில இருந்தே டாப்லாம் இருக்கு. சோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்களோட பீரோல இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க. ரெகுலர் வேர்க்கும் சரி, ஃபங்க்ஷன் வேர்க்கும் சரி, பார்ட்டி வேர்க்கும் சரி, தேவையான எல்லா கலெக்ஷன்ஸும் வாங்க ஒரே இடம். பெண்களுக்கான ஒரு கடல்னே சொல்லலாம். கிட்ஸுக்குமே இங்க கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணிருக்கேன். பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், கண்டிப்பா போய் செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த சம்மர் என்னதான் வந்து மழை வந்து ஒரு 3 நாள் 4 நாள் 5 நாள் மழை வந்தாலும் இன்னும் அந்த வெயிலோட தாக்கம் குறையவே இல்லை. சிஎம் சார் சொல்ற மாதிரி எரியுதுடி மாலா அந்த மாதிரிதான் இருக்கு சுச்சுவேஷன். சோ அதுக்கு ஏத்த மாதிரி சூப்பரான காட்டன் சுடிதார் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஜஸ்ட் 230 ருபீஸ்ல இருந்து இந்த ரேட்லாம் கொடுக்க முடியுமான்னு கண்டிப்பா கொடுக்க முடியும் நம்ம நவரங் ஹோல்சேல்ல இருந்து. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம Navrang Shop எங்கே இருக்குன்னா மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் நேதாஜி ரோடு இருக்குது. அங்கே வந்து கிஷ்கிந்தா கார்மெண்ட்ஸ்க்கு டயகனல் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியதான் நவ்ரங். ஸோ இந்த நவ்ரங் வந்து wholesale shop. So wholesale retail ரெண்டுமே பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு பீஸ் கூட வாங்கலாம். இவங்க கிட்ட இன்னைக்கு வந்து சூப்பர்வான குர்தா செட்லாம் 230 ரூபாயில இருந்தே இருக்குது. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடையில் உங்களுக்கு வந்து leggings, jeans, kurtis, kurta sets, western டாப்னு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஒரு பீஸ் வாங்கலாம், இல்லை எவ்வளோ பீஸ் வேணும்னாலும் இவங்க கிட்ட வாங்கலாம். ஸோ இந்த கடையில் இருந்து உங்களுக்கு வேற என்ன கலெக்ஷன் வேணும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா.
இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் என்ன ப்ரோ பார்க்க போறோம்? நவரங்ல
இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் என்ன பார்க்க போறோம்னா வெறும் 230க்கு குர்த்தி செட்டு பார்க்க போறோம்.
குர்தா செட் வெறும் 230?
வெறும் 230 ரூபாய்க்கு இருக்குக்கா.
என்ன material bro?
100% cotton.
Cotton.
100% cotton. Pant எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எலாஸ்டிக்கோட ஒரு டீசென்டான கட்டிங்ல வந்துருக்கு. யூஸ் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்.
என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு ப்ரோ?
சைஸ் வந்துட்டு M to XXL இருக்குக்கா இந்த கலெக்ஷன்ல.
M to XXL. Super bro.
Colour variant 13 colour variant, 13 டிசைன்ஸும் மாறி மாறி வரும்.
13 colour டிசைன்ஸும் மாறி மாறி வரும்.
இது பாத்தீங்கன்னா டீசென்டான ஒரு பிங்க்ல நல்ல ஃப்ளோரல் பிரிண்ட். இது பாந்தினி டிசைன். பாந்தினி டிசைன்ல நல்ல காட்டன், 100% காட்டன் தான் வந்துட்டு இருக்கு. இது ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்.
ஸோ மல்டி கலர்ல சூப்பரா வந்து ஒரு அழகான கலர்.
ஆமா, மல்டி கலர்ல சூப்பரா இருக்கும். இப்போ 13 கலர்ஸ் சொல்றீங்கன்னா 13 13 வெரைட்டியா தான் இருக்கும்.
ஓ, எல்லாமே ஒரே டிசைன் அந்த மாதிரி இல்லாம அப்ப வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் கிடைக்கும்.
அது மாதிரி டிசைன்.
இப்ப வியாபாரி எல்லாம் வாங்கி விக்கிறீங்கன்னா இப்ப இது வந்து ரீட்டைல் பிரைஸ்.
ஆமா,
இப்ப ஹோல்சேல்ல பல்கா வாங்கணும்னா வாங்கிக்கலாமா ப்ரோ?
உங்களுக்கு எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். ரீட்டைலே வாங்கிக்கலாம், ஹோல்சேலே வாங்கிக்கலாம்.
ஹோல்சேல்லையும் வாங்கிக்கலாம்.
எல்லாம் சேம் பிரைஸ்.
அக்கா, இப்போ பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த டிசைன்ஸ்ல நிறைய கலர்ஸ், நான் சொன்ன கலர்ஸ் எல்லாமே இதுல இருக்கு.
கலர் டிசைன் எல்லாமே மாறி மாறி வரும்.
ஒரு டிசைன்ல 4 கலர்ஸ் ஷியோரா இருக்கு.
ஓகே, இது எல்லாமே 230 தான். எந்த சைஸ் எடுத்தாலும் M to XXL.
எல்லாமே 230 தான். எந்த சைஸ் எடுத்தாலும் 230 தான். M to XXL 230 தான்.
ஸோ இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா M to XXL இருக்கு. வெறும் 230 ரூபா. நீங்க இதை வாங்கிட்டு போய் 300 ரூபாய்க்கு வித்தா கூட 70 ரூபாய் லாபம் நிற்கும். ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 230 ருபீஸ். 230 ரூபாய்க்கு குர்தா செட்டு பியூர் காட்டன்ல கொடுக்குறாங்க. வெயில்லாம் என்ன குறையலைங்க. நடுவுல மழை 4 நாள் வந்து ஒரு பூச்சாண்டி காமிச்சிட்டு போயிடுச்சு. இன்னும் வெயில் வந்து அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கு. நம்ம சிஎம் சார் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அது என்னன்னா
எரியுதறி மாலா ஃபேனை போடு.
சோ அதுக்கேத்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் ப்ரோ காமிச்சிட்டு இருக்காப்ல. எல்லாமே பியூர் காட்டன். இப்ப அடுத்து என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
அடுத்தது சில்க் காட்டன் வெரைட்டி பார்க்க போறோம்.
Silk cotton variety.
அக்கா, இதுக்கு முன்னாடி காட்டன்ல பாத்துட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ற மாதிரி சில்க் காட்டன்ல பார்க்க போறோம் அக்கா. இது எப்படின்னா ஒரு செட்டுக்கு 8 கலர்ஸ் இருக்குக்கா.
Oh super bro. எவ்வளவு ப்ரோ ரேட்டு? 8 கலர்
பிரைஸும் பாத்தீங்கன்னா வெறும் 530 580க்கு அஃபோர்டபுளான பிரைஸ்.
துப்பட்டாவோட.
ஆமா, துப்பட்டாவோட ஒரு செட்டு, நல்ல ஒரு கிராண்ட் கலெக்ஷனு, வெறும் 530 கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர் ப்ரோ. ஓகே,
ஷால்லாம் பாத்தீங்கன்னா சைஸ் பெருசாவே இருக்கும் சார்.
2.5 மீட்டர் நல்லா பெருசா.
2.5 மீட்டர் நல்லா பெருசாவே இருக்கும். நீங்க யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ற ஷாலோட பெருசாவே இருக்கும்.
பேண்ட்லயுமே லெக்ல வந்து டிசைன் வருதுல்ல ப்ரோ?
ஆமா,
ஸோ இங்க பாத்தீங்கன்னா பேண்ட்லயுமே சமிக்கி ஒர்க் பண்ணிருக்காங்க.
பேண்ட் இன்னொன்னு என்னன்னா அதுல ஹைலைட்டு பேண்ட்லயுமே லைனிங் கூட வந்துடும்.
ஓ, லைனிங்கோட பேண்ட் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஸோ நமக்கு யூஸ் பண்றதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாவே இருக்கும். ஆமா
ஸோ இந்த வெயில் காலத்துலயுமே நீங்க கம்ஃபர்டபுளா யூஸ் பண்ணலாம்.
ஆமா, கம்ஃபர்டபுளா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹேண்ட் என்ன ப்ரோ சைட்ல டிசைன் இருக்க மாதிரி இருக்கு.
ஹேண்ட்ல வந்துட்டு டிசைனர் இந்த மாதிரி ஒரு நல்ல டிசைனராகவே கொடுத்துருவாங்க.
ஓ சூப்பர் ப்ரோ, சூப்பர். 530க்கு செம்ம ஒர்த்துங்க.
ஆமா,
இதுல வந்து ஒரு 8 கலர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ப்ரோ. ஸோ அடுத்து என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
இப்போ நம்ம பார்த்ததோட கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போறோம்.
ஸோ அதுல எம்ப்ராய்டும் போட்ட மாதிரி இருக்கு.
இதுல பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி. ஆமா, இதுல வந்துட்டு ஒரு 20 கலெக்ஷன்ஸ் இருக்கு. 20 20 டிசைன்ல இருக்கும். எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்கு.
எல்லாமே 530.
ஆமா, எல்லாமே 530.
செமையா இருக்கு பாருங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க நேர்ல வந்துருங்க. ஸோ வீடியோ ஸ்டார்டிங்ல எக்ஸாக்ட் ரூட் சொல்லியிருப்பேன். கிஷ்கிந்தா கார்மெண்ட்ஸ்க்கு டைக்னல் ஆப்போசிட்ல இருக்கக்கூடியது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போற வழியிலேயே உங்களுக்கு இருக்கும். ஸோ நம்ம நவ்ரங் ஹோல்சேல் ஷாப். ஹோல்சேல்னோனா ஹோல்சேல் தான் தருவாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. இது ரீட்டைல் ஷாப்பு. பட் ஷாப்போட நேமு நவ்ரங் ஹோல்சேல் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டர்ல சூப்பரா சமிக்கி ஒர்க் வச்சு வந்துரும். கலர்ஸுமே உங்களுக்கு வந்து பேஸ்டல் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. ஒரு பேஸ்டல் கலர்ஸ்ல எனக்கு குர்த்திஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து இதை ட்ரை பண்ணலாம். அடுத்து என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
அடுத்ததா பார்க்க போறோம்னா இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற டிஷ்யூ சில்க் மேம். இந்த டிஷ்யூ சில்க் எல்லாமே இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு.
வாவ், சூப்பரா இருக்கு. ஃபுல் ஹேண்ட் வந்துரும்.
ஃபுல் ஹேண்டோட வந்துரும், ஃபுல் லைனிங்கோட வந்துரும்.
Lining.
பிளஸ் ஒரு ஸ்ட்ரெயிட் பேண்ட் பிளஸ் ஒரு shawl.
Wow, straight pant.
Straight pant plus shawl.
So palazzo இல்லைங்க, ஸ்ட்ரைட் பேண்ட். சூப்பரா ஒரு லாங் துப்பட்டா வித் சமிக்கி ஒர்க்ல அங்கங்க சீக்வன்ஸ் வச்சு சூப்பரா இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் வந்து அரௌண்ட் உங்களுக்கு 800 அந்த மாதிரி வருது. பட் செம ஒர்த்து வந்து உங்களுக்கு இது. இதுல கலர்ஸ் என்ன சைஸ் ப்ரோ இருக்கு இதுல?
M to XXL எல்லா சைஸும் இருக்கும்.
M to XXL. ஸோ கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ரெட் காம்பினேஷன்ல
இந்த கலர்ஸ் எல்லாமே செமையா இருக்குங்க. அதுக்கு காம்போவா கொடுக்குற பேண்ட் டாப் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
அழகான ஒரு கோல்டன் கலர் மாதிரி ஒரு ஷேடு பாருங்க, செமையா.
பாருங்க, டாப்பு dupatta pant,
இது super கலருங்க. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டா என்ன ஒரு அழகான ரெட் கொடுத்துருக்காங்க பாருங்க.
top dupatta pant,
blue same அந்த ரெட் காம்பினேஷன்ல இந்த ஃபிளார் ரொம்ப அழகா இருக்கு.
top
wow, black கலருங்க.
dupatta பேண்ட்.
இதுக்கு செம அட்டகாசமா இருக்கு. ஜஸ்ட் 800 and something, 820 தாங்க வருது. நிஜமாவே வேர்த்து. நீங்க வந்து வாங்கலாம். இதை நீங்க ஹோல்சேல்ல வாங்கும் போது இன்னும் பிரைஸ் வந்து கம்மியாகும். இது வந்து ரீட்டைல் பிரைஸ் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இது வந்து ஒரு நவாப்பழ கலர், அதுக்கு மாந்தலூர் கலர்ல ஒரு அழகான எல்லோ, கோல்டன் எல்லோ மாதிரி. அடுத்து ஒரு மைல் ப்ளூ மாதிரி, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான வாடாமல்லி கலர் பேண்ட். ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
இப்ப பாக்குறது என்னன்னா 100% காட்டன்ல நைரா கட் செட் பார்க்க போறோம்.
நைரா கட் செட்டு
ஆமா, இதுல கலர்ஸ் எல்லாமே கிளாசிக்கான கலர்ஸ்ல கிடைக்கும். பிளஸ் அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் பேண்டோட செட்டா கிடைச்சிடும், ஒரு துப்பட்டாவோட செட்டா கிடைச்சிடும்.
துப்பட்டாவோடே வந்துருது.
ஆமா, இன்க்ளூட் துப்பட்டா முதற்கொண்டு காட்டன்.
துப்பட்டா வந்து நல்லா சாஃப்டா இருக்குங்க.
ஆமா, நல்லா சாஃப்டா இருக்கும். சைஸுமே எதிர்பார்க்கறதோட பெரிய சைஸாவே கிடைக்கும்.
இது எல்லாமே உங்களுக்கு பேஸ்டல்ல லைட் ஷேடு. நிறைய பேருக்கு இந்த டார்க் கலர்ஸே பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க லைக் நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பேஸ்டல் கலர், நல்ல லென்த்.
கால் பார்த்துக்கோங்க, பெரிய சைஸாவே கிடைச்சிடும். இதுல கலர்ஸ் எல்லாமே கிளாசிக் கலர்ஸா தான் இருக்கும்.
இது பாத்தீங்கன்னா we கட்டு.
top
உங்களுக்கு வி கட்ல வந்து ஃபுல்லாவே சமிக்கி அண்ட் எம்ப்ராய்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இது M to XXL bro size.
இதுவும் M to XX.
இது ஃபுல்லா எம்ப்ராய்டு, அங்கங்க சம்கி ஒர்க் இருக்கு. மோஸ்ட்லி இதுல பேஸ்டல் கலர்ஸ் தான் வரும். அரௌண்ட் 700 ருபீஸ் வரும்ல ப்ரோ?
700.
இது வந்து உங்களுக்கு பிரீமியம் காட்டன் அப்படிங்கிறதுனால பிரைஸ். இன்னொன்னு வந்து உங்களுக்கு துப்பட்டாவோட ஃபுல் செட்டே வந்துருது. இதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது பேர் என்னது, லேஸ் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு மிரர் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு பர்பிள் கலர்ல ஒரு அழகான பேண்ட் பேர் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிரர் வச்சு பண்ணிருக்காங்க. சைட்ல இந்த மாதிரி கோல்டன் ஜரி ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்து கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. அடுத்து என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
அடுத்து பார்க்க போறது காட்டன் பிரிண்டட் செட்டுக்கா. இந்த காட்டன் பிரிண்டட் செட்ல வந்துட்டு நிறையவே கலர்ஸ் இருக்கு. M to XXL sizes இருக்கு. எல்லாமே நல்லா டீசென்டான கலர்ஸ்ல வந்துச்சு.
இதுக்கு வந்து பேண்ட் துப்பட்டா வந்துருமா ப்ரோ?
ஆமா, ஒரு கேதரிங் பேண்ட் டீசென்டான துப்பட்டா வந்துடும்.
ஓகே, இதுக்கு ஒரு பேண்ட் அண்ட் ஒரு துப்பட்டா. ஸோ அந்த செட்டே உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ரோ?
வெறும் 430.
430. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா 430 ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. பிரிண்டடு. இது டாப்பு, இதுல grey colour pant, straight cut and dupatta வந்துருது. ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ்ல வச்சிருக்காங்க. ஜஸ்ட் 230ல இருந்தே உங்களுக்கு இவங்க கிட்ட செட் அவைலபிள் இருக்கு. நீங்க ஹோல்சேல்ல வாங்கும் போது இன்னும் ப்ரைஸ் ரிடக்ஷன் ஆகும். இது நவரங் ஹோல்சேல்னு நிறைய பேர் ஹோல்சேல் நினச்சிக்காதீங்க. It's purely retail shop. ஆனா உங்களுக்கு ஹோல்சேல் வேணும்னா இவங்க ஹோல்சேலும் தருவாங்க.
ஸோ இது பாருங்க, அழகான ஒரு ஸ்கை ப்ளூ, நேவி ப்ளூல உங்களுக்கு வந்து அழகா ஒரு துப்பட்டா அண்ட் ஸ்ட்ரைட் கட்ல பேண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஒரு மாந்தலூர் எல்லோன்னு வாங்கல அந்த மாதிரி.
மெஹந்தி கலர்.
ஸோ அடுத்து ஒரு ஃபாரஸ்ட் கிரீன்ல. ஸோ கலர் காம்போ பாருங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. அடுத்து பேபி பிங்க்கு, அதுக்கு வாடாமல்லி கலர்ல அழகான ஒரு பேண்ட். அடுத்து grey with black, grey colour top, சூப்பர்வான ஒரு பேண்ட் அண்ட் துப்பட்டா. அடுத்து ஒயிட் வித் கிரே கலர் மாதிரி. ஸோ இந்த மாதிரி சூப்பர்வான கலெக்ஷன்லாம் ஜஸ்ட் 430க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோப் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ 230 ரூபாயில இருந்து 820 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோல கவர் பண்ணிப்போம். வேற என்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க யார் ரெகுலர் கஸ்டமர் நவரங்கு அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல புது தகவலுடன் சந்திக்கிறேன். Bye, take care.